நம்ம தமிழன் பட ஹீரோயின் இப்போ ஹாலிவுட் ஸ்டார் பிரியங்கா சோப்ராவுக்கும் அமெரிக்க பாடகர் நிக் ஜோன்ஸுக்கும் கல்யாணமாகி எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பத்து வயசு வித்தியாசம் தான் இன்னைக்கும் சோசியல் மீடியால ஹாட் டாபிக். தன் திருமண வாழ்க்கை பத்தி வந்த விமர்சனங்களுக்கு பிரியங்கா ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எப்போ பிரச்சனை வரும், எப்போ பிரிவோன்னு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்குது. அவங்க ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எங்க நாட்டு கலாச்சாரம், மதம், வயசு வித்தியாசம் இதெல்லாம் தான் அவங்கள அப்படி யோசிக்க வைக்குதோ என்னவோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க காதலிக்க ஆரம்பிச்ச ஆறு மாசத்துலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நிக்கு கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அவருடைய சின்சியரிட்டி தான். சின்ன வயசுல இருந்தே உழைக்கிற மனுஷன். அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே செம கூல். அதே குணம் தான் நிக்குக்கும் வந்திருக்குன்னு கணவரை பாராட்டி தள்ளியிருக்காங்க. காசு கொடுத்து குழந்தை பெத்துக்கிட்டாங்கன்னு வந்த விமர்சனத்துக்கு என் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால தான் வாடகை தாய் முறையை தேர்ந்தெடுத்தேன்னு பிரியங்கா தெளிவா விளக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, பிரியங்காவுக்கு நடிகை ஆகணும்னு ஆசையே இல்லையா. தமிழன் பட வாய்ப்பு வந்தப்போ வேண்டான்னு தான் சொல்லியிருக்காங்க. வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு பதில் போய் விஜய் படத்துல நடிச்சிட்டு வாயேன்னு சொன்னதுக்காகத்தான் சினிமாவுக்குள்ள வந்தாங்களாம். அங்க ஆரம்பிச்ச பயணம் இப்போ ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்கு.